ஈலிங் அம்மனோட தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கோம்.
இங்கே நாங்கள் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் தமிழுக்கும் தமிழ் கலைக்கும் கலாச்சாரத்துக்கும் நாங்கள் முதல் உரிமை கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
முதலாவதாக இருப்பது பிள்ளையார், இரண்டாவதாக இருப்பது முருகன், மூன்றாவதாக நிற்கும் தேர் வந்து அம்மனுக்குரிய தேர்.
ஆ ஆ அம்மன். எத்தனை வருஷமா இந்த கோயில் இருக்கு?
இது வந்து ஆயிரத்தி நைன்டீன் நைன்டி ஒன்ல இருந்து இருக்கு.
நைன்டீன் நைன்டி ஒன்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க இது? முதல் வருஷமா? அஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்களா? நான் போனேன்னா அடி வாங்கிக்குவேன், அதுக்காக வரல நான்.
ealing amman என்றாலே எல்லா மக்களும் திரண்டு வந்து எந்த எல்லா ஊர்ல இருந்து
அலகு குத்துவாங்க, தொட்டில் குத்துவாங்க, காவடி எடுத்து எல்லாரும் நேர்த்தி கடனுக்காக.
ஆளுக்கு How's your feeling?
Very nice.
And have you seen this before or is this the first time here?
No, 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 in my life, man.
You like it?
Yeah, it's enjoyable.
Uh, oh, thank you. Aurora! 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 எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் லண்டன் தமிழன். நீங்களாம் எப்படி இருக்கீங்கன்னா சூப்பராக இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சூடாகவும் இருக்கேன். நம்ம இப்போ இருக்கிறது வந்து அம்மன் ஈலிங் அம்மனோட தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கோம். ரொம்ப கோலாகலமாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம நதியா, நதியா தானே, நதியா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க, அவங்க தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி காலிலேருந்து எனக்கு யாருமே கிடைக்கல. ஸோ இந்த மூணு தேரையும் சூப்பராக பார்த்துட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணிருக்கோம். பத்தாயிரத்துக்கு மேலே மக்கள் வந்து இங்கே மட்டும் இல்லை, யூரோப்லேருந்து எல்லா இடத்துலேருந்து வந்திருக்காங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நல்ல சூடாக இருக்குது, கீழே ரொம்ப பயங்கர சூடாக இருக்குது. இந்த ஃபுல் நிகழ்ச்சி நிகழ்ச்சியிலேருந்து இது எல்லாத்தையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இந்த முதல்ல இருக்கிறது வந்து இங்கே ஃபஸ்ட்டில் இருக்கிறது பிள்ளையார், அதுக்கப்புறம் பின்னாடி வந்து முருகன், கடைசியாக தெரிகிற பெரிய தேர் வந்து அம்மன். ஸோ இது எல்லாத்தையும் நான் கவர் பண்ணிக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த எபிசோடு உங்களுக்கு சூப்பராக இருக்க போது, எனக்கு சூப்பராக இருக்குது. நான் வந்து பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்கேன். தேங்க்யூமா Nadiya, thank you to Nadiya, Nadiya family. அப்படியே திருப்பி பார்த்தா சென்னையிலேருந்து அவங்க அம்மாலாம் வந்திருக்காங்க. அவங்களால தான் இன்றைக்கி இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. ஸோ எல்லாருமே இருக்கிறாங்க. ரொம்ப நன்றிம்மா, தேங்க்யூமா, thank you.
பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாம் தமிழ் மக்கள் ஃபுல்லாக இருக்காங்க. ரோடு ஃபுல்லாக நம்ம ஆளுங்க தான். ஸோ நான் வந்திருக்கிறது வந்து ஈலிங் அப்படின்னு ஒரு இடத்துக்கு. ஈலிங்கில் இன்னைக்கு வந்து அம்மன் கோயில் திருவிழா நடந்துட்டு இருக்கு. இது வந்து என்ன சொல்கிறது, இவ்வளோ பேரை ஒரே இடத்துல பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்பா அப்படியே சிலுக்குதுங்க, மெய் சிலுக்கிற ஒரு ஒரு ஃபீலிங்கு. இவ்வளோ கூட்டம் அப்பா.
தானே எனக்கு அந்த ஞாபகம் பதிமூன்றாவது வருஷம் ஆனா எல்லா
ஆ சரி, பதிமூணாவது வருஷம். ஓகே. ஓ, டெபுட்டி மேயரா நீங்கள்? ஓகே, உங்கள் பேர் என்ன?
ஐயோ, not now, not now.
Ah okay okay okay
Sasikala Suresh. ஆமா, councillor Sasikala Suresh from Harrow Council.
ah okay ah okay
நான் வந்து இப்ப இந்த கோயிலுக்கு நெடுகலும் வருவோம்.
ah okay
இந்த நீங்க பாத்தீங்கன்னா நிறைய யங் பீப்புள், நிறைய பெண்கள் பால் குடம் எடுக்கிற, ஆமா, கா காவடி பிரதத்தை எல்லாம் செய்வாங்க.
ஏ அப்பா எவ்வளோ கூ அப்பா எவ்வளோ கூ கூட்டம், சான்ஸ் இல்லை. ஆ super super.
கூட பெண்கள் பா பால் குடம் எடுத்து கற்பூர சட்டி எல்லாம் எடுத்து வருவாங்க.
Ah
அப்ப எங்களோட கல்ச்சர் எங்க நிறைய ப்ரொமோட் பண்ணுவாங்க யங் பீப்புளுக்கு.
ah super super.
அதால மற்றது மற்றது ealing amman கோயிலாண்டா ரொம்ப ஃபேமஸ்.
Ah okay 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 super. ஆ ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த கூட்டம்லாம் பார்க்கும்போது.
ஆமா ஆமா, நீங்கள் இப்படி வந்து இதை எல்லாம் ப்ரொமோட் பண்றது இன்னும் சந்தோஷம்.
ஆ ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
Yeah, thank you.
Thank you.
என்னோட ஹஸ்பண்ட் இவங்க councillor Suresh Krishna, ஆனா former mayor of Harrow.
Okay oh okay ah okay. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம், நல்லா இருக்கோம்.
நல்லா நான் சூப்பராக இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன்.
நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? ஓகே, இந்த சந்தர்ப்பத்தில் இப்படி வந்து நம்ம தமிழ் மக்களுடைய இந்த ther thiruvizhaவில் நீங்களும் பங்கெடுக்கிறதுக்கு நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமைப்படுறோம்.
நன்றி நன்றி.
ஏன்னா தமிழ் வந்து இங்கே நாங்கள் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் தமிழுக்கும் தமிழ் கலைக்கும் கலாச்சாரத்துக்கும் நாங்கள் முதல் உரிமை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே முன்னுக்கு நின்று இதை வந்து வழி நடத்தி கொண்டு இருக்கிறதே நமது இளம் சமுதாயம் தான்.
ஆமாம் ஆமாம்.
இதுதான் தமிழுக்கு கிடைச்ச முதல் வெற்றியாக நான் பார்க்கின்றேன்.
ஆ ஆஹா சூப்பர்.
தமிழ் இளையோர்கள் முன் வந்து நமது தமிழ் மொழி, நமது கலை, கலாச்சாரம், நமது சமயம் அனைத்தையுமே இங்க, அதுவும் பிரித்தானியா மண்ணில், பிரித்தானியா என்பது சாதாரணமான ஒரு நாடல்ல, மிகவும் இயந்திரமான ஒரு நாட்டிலே இவர்கள் இது தங்களுடைய நேரத்தை நமது சமயத்துக்காக நமது கலாச்சாரத்துக்காக கொடுத்து இங்கே பாருங்கள், அவர்கள் உடு உடுத்து கொண்டிருக்கின்ற அந்த அணிகளை பாருங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அவர்கள் கலாச்சார ரீதியாக உடைகளை அணிந்து அதிலே பெருமைப்படுகின்றார்கள்.
நீங்க ரெண்டு நீங்க ரெண்டு பேருமா அப்படிதான் வந்திருக்கீங்க.
தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று இன்று இன்று உலகம் முழுவதுமே தமிழ் அங்கே நிமிர்ந்து நிற்கின்றது என்பதை நினைக்கும் பொழுது நிச்சயமாக அது நமது இளையோர்கள் நம்மதால் முடிய முடியக்கூடியதாக இருக்கின்றது.
ஆ ஆ புல்லரிக்கு.
அதற்கு மேலாக இந்த இளையோரை முன்னடத்திய நம்ம அந்த பெற்றோர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஆ அரோரா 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 அரோரா. உங்க பேருங்க?
வணக்கம், நான் கவுன்சிலர் ராஜன், பிரெண்ட் கவுன்சில இருந்து வந்திருக்கிறேன்.
ஓ ஓகே.
எனது சகாக்கள் சுரேஷ் அண்ட் சசிகலா ஏற்கனவே நிரம்பவே கூறிவிட்டார்கள்.
ஆ
நான் இந்த கோயிலில் ஆரம்ப காலத்து அங்கத்தவர். இந்த கோயில் உருவாகிறதுக்கு நான் இருந்த இருநூற்றி ஐம்பது பேர்ல நானும் ஒரு ஒருத்தன் என்றதுல அம்மாளை அம்மாள் எனக்கு தந்த இதை வரம் நான்
ஆ வரோம். ஆமா ஆமா.
அவங்க எல்லாமே எங்களை எங்கள் இனம், எங்களை கலாச்சாரம், எங்கள் பண்பாடு, எங்களை விழுமியங்களை கட்டி காப்பதை பற்றி அவங்க எல்லாருமே சொல்லிவிட்டார். நான் திருப்பியும் அதை ரிப்பீட் பண்ணுறதில்லை.
ஆ
நான் ஆனால் ஆகவே நான் ரத்தின சுருக்கமாக முடிக்கிறேன். எங்கள் கலை கலாச்சாரங்களை எங்கள் இளையோர் எடுத்து செல்வது, அதை அதுக்கு ப அது பேரண்ட்ஸ் வந்து உறுதுணையாக இருப்பது. இந்த ஐரோப்பா கண்டத்திலிருந்து கிட்டத்தட்ட முப்பதினாயிரம் சனம் மக்கள் இங்கே வந்து ப பங்கெடுப்பது, பால்குடம், காவடி, கரகம் என்று சொல்லி எல்லாம் இங்கே
இங்க என்னென்ன பண்றாங்க? பால் கூ பால் குடம், ஆ ஆ ஆ தீ, அந்த இது தீ,
பால்குடம் எடுக்கிறாங்க, காவடி, கரகம், இது என்ன கற்பூர சட்டி, இப்படி இனி எங்கள் அல அல குத்துறது, இப்படி எங்கள் கலை கலாச்சார விழுமியங்களை எங்களுக்கு தொடர்ந்து இந்த மண்ணிலையும் வந்து மறக்காமல் கொண்டு செல்வதென்றது ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
கற்பூர சட்டியா? ஓகே. ஆ அலக்கு அலக்கும் குத்துறாங்கல்ல? ஆ ரொம்ப ரொம்ப.
உங்க பேர் சார்?
என் பேர் குஹா குமரன்.
ஆ
நான் பின councillor for Conservative Party ஓ பின்னர் in London Borough Harrow.
பின்னரா? Okay okay. ஆஹா,
இன்று ஸ்ரீ கனகதுர்க்கை அம்மன் என்ற ther thiruvizha திருவிழாவில் கலந்து கொண்டதை நினச்சி பெருமிதப்படுகிறேன். எல்லாரும் நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல வெதராக இருக்குது.
ஆமா,
அம்மன் எல்லாரும் சமூகமாக வந்து அம்மன் அருளை பெற்று வாழ எல்லாருக்கும் வாழ்த்துகிறேன்.
நன்றி.
வணக்கம்.
ரொம்ப. அரோஹரா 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 அரோஹரா. ஸோ ஈலின் ealing amman ther thiruvizha நடந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த சைடு மட்டும் இல்லாமல் அந்த சைட்லேயும் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ரோட்டுக்கு அந்த பக்கம் ஒரு குட்டி தேர் முன்னாடி போயிட்டு இருக்கு, பின்னாடி இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு.
தமிழனுக்கு பெருமை சேர்த்து எங்கள் யாழ்ப்பாண மண்ணிலே பிறந்து தமிழனுக்கு பெருமை சேர்த்து குயின் இருந்து ஸ்பெஷல் மெடல் பெற்ற செட்டியார் ஒரு வார்த்தை சொல்லுவார்.
ஆ ஆ ஆ வணக்கம் சார். எப்படி இருக்கு உங்களுக்கு ஃபீலிங், எப்படி இருக்கு சொல்லுங்க. எப்படி இந்த மாதிரி மக்கள் வந்து கடலாட்டம் அப்படியே திரண்டு வந்திருக்காங்க, எப்படி உங்களுக்கு தோணுது?
பார்க்க மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது.
சூப்பர்.
அதே நேரத்தில் இந்த ஆலய நிர்வாகம் அவர்களுக்கு நாங்கள் நன்றி கடன் பட இருக்கின்றோம்.
ஆ
ஏனென்றால் இதை ஒரு துறமாக எத்தனையோ வருடகாலமாக இந்த கோவிட் ரெஸ்ட்ரிக்ஷனுக்கு பிறகும் இதை மிக துறமாக ஒழுங்காக இந்த எங்கள் டிவோட்டிகள் இந்த இங்கே வந்து இதை செய்கிறதுக்கு வசதியை செய்து கொடுத்த அவர்களுக்கு இதே நேரத்தில் மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம்.
ஆ ஓகே.
நல்ல அந்த மாதிரி அந்த மாதிரி பாருங்க, அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு அழகான ஒரு காட்சியை நீங்க பாக்குறத கொடுத்து வச்சிருக்க பாருங்க, எவ்வளவு வெயில் இருந்தாலும் இந்த மக்களை பாருங்க எப்படி திரண்டு வந்து இந்த இந்த அதாவது இந்த ealing amman என்றாலே எல்லா மக்களும் திரண்டு வந்து எந்த எல்லா ஊர்ல இருந்து இருந்து வந்து எல்லா இருந்து வந்தாங்க, எல்லாரும் பாருங்க எவ்வளவு சனம், எவ்வளவு கூட்டம் என்று.
உங்க அப்படியே ஸ்மைல பாக்குறது சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு கூட்டம், இந்த அலங்காரம், நான் பாருங்க வெயில்ல இப்படி நிக்கிறேன், நல்லா திரண்டு வந்திருக்காங்க. எல்லா எல்லா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. ஆ ஆ ஆமா, எல்லாம் ரொம்ப பாக்குறதுக்கே ஒரு மகிழ்ச்சியா இருக்கு.
மகிழ்ச்சியா இருக்கு. இது நீங்க நீங்க எல்லாரும் பரப்ப வேணும்.
ரொம்ப நிச்சயமா நிச்சயமா ரொம்ப ரொம்ப
நிச்சயமா நிச்சயமா எல்லாருக்கும் தெரியப்படுத்த வேணும். இந்த வருஷம் தான், அடுத்த வருஷம் இதை விட மிகவும் கூட்டம் சிறப்பா நடக்க வேணும்.
சிறப்பா நடக்கும், நிச்சயமா நடக்கும்.
எங்களுக்கு பக்தி பூர்வமாக இருக்குது. ரெண்டு வருஷம் கோவிட்டில் எல்லாம் அம்மனை வெளியில கொண்டு வர முடியாமல் போய்விட்டு இன்று அம்மன் வந்து எல்லா பக்தர்களுக்கும் அருள் கூடி எல்லாரும் ஒன்று கூடி தேர் இழுக்க ஊர் ஊர் இந்த உலக நன்மைக்காக அம்மன் வெளிவந்து எல்லாரையும் காப்பாற்றுவதற்காக அருள் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறாள்.
ஆ ஆ
இதை நினைக்க பக்தி பரவசமாக இருக்கிறது.
நான் ரொம்ப நன்றிங்க. ரெண்டு வருஷமா இல்லாம இப்ப கூட்டம் அதிகமா இருக்கு அந்த வருஷம்.
ஆமாம், இந்த வருஷம் கூட்டமாக தான் இருக்கிறது.
ஓகே, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் இங்க அம்மன் போய் இங்க எதுக்கு போறதுக்கு, கோயிலுக்கு போறதுக்கு?
ஆமாம், இங்கே இந்த இது இந்த தெருவில் கொஞ்ச நேரம் ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரத்தில் போயிடணும்.
ஆ ஆ
அங்கால போயிடும். இப்படி ரெண்டு மணி நேரம் நிறைய சனங்கள் இருக்கு. எல்லோரும் அர்ச்சனை செய்வாங்க. அங்கே பாருங்க, அர்ச்சனை தட்டுகள் எல்லாம் வாங்கி வச்சுட்டு இருக்காங்க.
ஆ சரி.
இன்னும் ஒவ்வொருத்தரும் அர்ச்சனை தட்டு செய்து கொண்டு போக நிறைய நேரம் எடுக்கும்.
ஆ சரி, ஓகே. என்னென்ன பண்றாங்க? அழகு அழகு குத்து என்ன சொல்லுவாங்க? இந்த குத்துறது என்ன சொல்லுவாங்க?
அழகு குத்துவாங்க, செட்டில் குத்துவாங்க, காவடி எடுத்து எல்லாரும் நேர்த்தி கடனுக்காக அம்மனுக்கு நிறைவேற்றுகிறாங்க.
அழகு குத்து. ஆ ஆ அப்புறம் இந்த சட்டியில என்ன பண்றாங்க?
நேர்த்தி கற்பூர சட்டி, கற்பூர கற்பூரம் வச்சு ஒரு பா பாச்சொம்பு எடுப்பாங்க.
கற்பூர சட்டியா? ஆ சரி. ஓ ரொம்ப ஆ என்ன பண்ணுவாங்க?
பாச்சொம்பு பா பாச்சொம்பு.
ஆ ஆ பால் ரொம்ப நன்றிங்க.
பெரும் தேர் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஆ சொல்லுங்க. ஆ
பிரித்தானியாவிலிருந்து அனைத்து சைவ மக்களும் வந்து ஒன்று கூடி அலங்கார அவர்கள் சீர்வர்கள் வந்து அருட்காட்சியை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ
மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முத்தேர்களிலே முருக பிள்ளையார், முருகன், அம்மன் மூன்ற மூன்று தேர்களிலே வீதி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ மூணு தேர் இது. ஆ சரி சரி.
மூன்று தேர்களிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இது இவங்க யாரு?
மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
என்ன சாமி இவங்க?
இது முதலாவதாக இருப்பது பிள்ளையார், இரண்டாவதாக இருப்பது முருகன், மூன்றாவதாக நிற்கும் தேர் வந்து அம்மனுக்குரிய தேர்.
ஆ ஆ ஆமா, இந்த மூணாவது தேர்.
அதான் மிகப்பெரிய மூன்றாவது தேர் அம்மனுக்குரிய அம்மன், பிள்ளையார், முருகன், அம்மன், அம்மன்.
ஆ சரி. பிள்ளையாரு, அம்மன், இந்த ஆ பிள்ளையார், முருகன், அம்மன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். எவ்வளவு நேரமா இழுத்துட்டு இருக்கீங்க நீங்க?
நாங்க முதல்ல அம்மனை இழுத்துட்டு இப்பதான் வந்து
ஓ, அம்மன்ல இருந்து இங்க அங்க அவங்க இவர முன்னாடி யார்? அவருக்கு பிள்ளையார் தானே அவரு?
பிள்ளையார் எடுத்தா இழுக்க போறோம்.
பிள்ளையார் இழுத்தீங்களா இல்லையா? ஓ, இன்னுமே தானா? சரி, சூப்பர். எப்படி எப்படி இருக்கு? இன்னும் அம்மன் வந்து உங்களுக்கு சத்து கொடுத்துட்டு இருக்காங்களா?
ஆ, நல்ல ஃபீலிங்.
நல்லா கொடுத்துட்டு இருக்காங்களா? சரி, என்ன வேண்டி இருக்கீங்க? ஏதாவது ஸ்பெஷலா வேண்டி இருக்கீங்களா?
அதெல்லாம் வெளியில சொன்ன
சொல்லக்கூடாதுல்ல. ஓகே ஓகே சரி. உங்களுக்கு எப்படிங்க இருக்கு? நல்லா இருக்கா? சரி சரி, சூப்பர்.
பெரிய சந்தோஷமா கிடக்கு.
ரொம்ப சந்தோஷமா. ரெண்டு வருஷம் இல்லாம இப்போ வந்திருக்கு, ஆனந்தமா இருக்கு.
பெரிய ஆனந்தமா இருக்கு.
மக்கள் எல்லாம் நம்ம ஊர் மக்கள் எல்லாம் பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஓ, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். எக்ஸைட்டிங்கா இருக்கா? நல்லா நல்ல பவர் இருக்கா? கடவுள் கொடுக்குறாங்களா? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? ஃபீலிங் பாரு, ஃபுல் ஸ்மைல்ஸ் பாக்குறேன். ரெண்டு வருஷமா மிஸ் பண்ணீங்களா நீங்களா? ஆ ஓகே ஓகே ஓகே. கத்துக்க கத்து. ஹரோஹரா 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 ஹரோஹரா.
மகிழ்ச்சியா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா?
வெரி எனர்ஜி.
எப்படி எவ்வளவு நேரமா இழுத்துட்டு வந்துருக்கீங்க தேரை?
இப்போ கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆயிடுச்சு.
ஒன் ஹவர் ஆயிடுச்சா? இன்னும் பவர் கொடுக்குறாங்களா அம்மா?
ஆமாம், ஓ நல்லபடியாக பவர் கொடுக்க அம்மனாச்சி.
சூப்பர். என்ன ரெண்டு வருஷமா இல்லாம இப்ப இருக்கிறது எப்படி இருக்கு?
கொரோனாவில் இல்லாமல் இருந்தாங்க.
இல்லாம இருந்து இப்ப இன்னைக்கு சந்தோஷம்.
நல்லா ரொம்ப சிரமம் வந்திருக்கு.
ஜனம் கூட்டம்லாம் நல்லா இருக்கா?
நல்ல கூட்டம் இல்லாமல் இருந்து நல்ல சந்தோஷமா இருக்கு.
சூப்பருங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இழுக்கிறோம், ரொம்ப சந்தோஷம்.
நீ நீங்க எத்தனை வருஷமா இழுத்துட்டு இருக்கீங்க? ஆனா
நான் வந்து அதை எழுத்துங்க பதினேழு வருஷம் எழுத்துருக்கேன்.
பன்னெண்டு வருஷமா இருந்துட்டு இருக்கீங்களா?
பதினேழு வருஷமா வருஷமா சொல்லுவேன்.
பதினஞ்சு வருஷமா? ஓ Super super. நீங்களா எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் இயரா? எப்படி இருக்கு உங்களுக்கு ஃபீலிங்கு? நல்லா இருக்கா? நம்ம மக்களை பாக்குறதுக்கு இவ்வளோ மக்கள் இருக்காங்களான்னு தெரியுது அப்போதான். இது ஃபர்ஸ்ட் டைமா? Okay super. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கே. ரொம்ப உங்களுக்கு எப்படிங்க இருக்கு? நல்லா எப்படி இருக்குமா? நல்லா இருக்கா? எவ்வளவு நேரமா இழுத்துட்டு வர்றீங்க இப்போ இந்த தேரை? ஆமா, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வர்றது ரொம்ப நல்ல மகிழ்ச்சியா இருக்குல்ல? ஓ ஹரா ஹரா ஹரோஹரா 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 ஹரோஹரா. சரிம்மா. சரி ஐயா, எப்படியா இருக்கு இது உங்களுக்கு? மகிழ்ச்சியா இருக்கா?
நல்ல சந்தோஷமா இருக்கு.
எத்தனை வருஷத்துக்கு அப்புறம், ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி வந்திருக்குல்ல?
ரெண்டு ரெண்டு கொரோனாக்கு பிறகு இப்போ
கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம் காணாதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு முதல் இதை விட நிரம்ப ஆக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆ ஓகே, இந்த டைம் கொஞ்சம் கம்மியா இருக்கா?
கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
அப்படியா? நல்லா. ஆனா சந்தோஷமா இருக்கீங்களா இன்னைக்கு?
நல்ல சந்தோஷமா இருக்கிறோம்.
ஆ,
எங்களோட ஊரில் தேர் திருவிழா பார்த்த மாதிரி சிறப்பாக இருக்கு.
அதே மாதிரிதான் இருக்கு. எல்லாம் மக்கள் பயங்கரமா திரண்டு வந்திருக்காங்களே.
ஓ ஆமாம்.
ஓகேங்க, ரொம்ப நன்றி. உங்களுக்கு கால் வந்துச்சா?
இல்லை இல்லை,
ஆ ஓகே ஓகே. சொல்லுங்க. அப்புறம் எத்தனை வருஷமா நீங்க இங்க இருக்கீங்க?
நான் இருபத்தி ரெண்டு வருஷம்.
இருபத்தி ரெண்டு. கோயில் ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆ இது வந்து முப்பது வருஷம்.
முப்பது வருஷம் ஆச்சு கோயில்.
முப்பது வருஷம்.
ஓ, அப்பையிலேருந்தே இந்த ther thiruvizha நடந்துட்டு இருக்கா?
ஓ, ther thiruvizha நடந்துட்டு இருக்கு. நான் இன்னொரு ஆளை, முக்கியமான ஒரு ஆளை கூப்பிடுறேன்.
ஆ
இந்த கோயில் ஆரம்பித்ததில் ஒன்பது பேர், அதில் இவரும் ஒரு ஆள்.
ஆ சரி சார். ஆ ஓகே. ஓ சரி,
இவர் இவற்ற முக்கிய பங்கு இதில் இருக்கு. இவே தான் இந்த கோயிலை உருவாக்கினவர்.
அப்படியா?
ஓ, நான் அவரை பிடிச்சி தரலாம்.
ஓகே ஓகே. வராரா ஐயா? ஆ நிச்சயமா நிச்சயமா அவர்கிட்ட பேசி ஆகணும்.
அன்புள்ள அடியவர்களை இப்பொழுது ஈலிங் கனகதுர்க்கை அம்மன் ஆலய ரத பவனியில் அழைக்கிறோம்.
இன்று காலநிலையொட்டி சூரிய பகவான் கூட இந்த காட்சியை பார்க்க வேண்டும் என்று இங்கே வருகை கொண்டிருக்கிறார். முன்னே விநாயகர் தேர், அதை தொடர்ந்து முருகன், அதனைத் தொடர்ந்து அம்மன் ஆலய தேர் பவனி வருகிறது. பக்தர்கள் எவ்வளவோ தாய்நாட்டு சிந்தனையுடன் மக்கள் விடிவுகளை மனத்தில் வைத்து இந்த தேர் வண்டியை எடுத்துக் கொண்டு வருகிறார்கள். ஈழத்திலிருந்து பிரபல நாதஸ்வர வித்வான் திருவாளர் குமரன் பத்மான் பேர் பெற்ற கலைஞர் இங்கே வந்திருக்கிறார்.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
அவரை அழைத்து வந்திருக்கிறார்கள். அவர் இந்த தேர் பவனியில் மெருகூட்டி கொண்டிருக்கிறார்.
ஓ சிறப்பு சிறப்பு.
எத்தனையோ மக்கள் அதை பார்த்து அதை பிரமிக்கிறார்கள்.
ஆ
எல்லாம் அம்பாளின் புதுமையாலே நடக்கிறது. இது மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ புதுமைகள். மக்கள் தங்கள் விடிவு மட்டுமல்ல, தாய மக்களின் விடிவை எதிர்பார்த்து அவர்கள் இருக்கிறார்கள். தாய மக்களின் விடிவுக்காக வணங்குகிறார்கள். தாய மக்கள் விடிவு பெற வேண்டும், அவர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், நாடு வாழ்ந்தால் நாங்கள் வாழ்வோம் என்ற அடிப்படையில் சமயம் ஊடாக எவ்வளவு சமூக பணிகளை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம்.
தாரமர் கொன்றையும் சார்த்தும் தில்லை ஓம் ஊரர்தம் பாகத்தே உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமியம் தாதி எப்பாம் சிந்தையுள்ள கரும்பு சிலையும் மென்பாசாங்குசமோ கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவதே.
அம்மா, எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க இது? முதல் வருஷமா? அஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்களா? நிச்சயமா நிறைய வேண்டியிருப்பீங்க, எல்லாம் நடக்கும். All the best. ரொம்ப நன்றி. இன்னும் எவ்வளோ இப்போ நல்லா ஓகேவா இருக்கா உங்களுக்கு? ஃபீல் பண்றீங்களா? ஓகே, ரொம்ப நன்றி. இருக்கீங்க? ஓகேவா இருக்கா? ஓகே. எவ்வளோ நேரமா தூக்கிட்டு இருக்கீங்க இது?
ஸ்டார்ட்ல இருந்து
ஸ்டார்டிங்ல இந்த ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குமா?
ஆயிரத்தி மணி நினைக்கிறோம். நைன் தேர்ட்டிக்கு அம்மன் ஏறினது.
நைன் தேர்ட்டில ஏறினது. ஓ ஓகே, இன்னும் இருக்கு. ஆனா ஓகேவா இருக்கீங்களா?
ஓகே,
இவர் சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்காங்க எல்லாரும், சுத்தமா ஃபேமிலி எல்லாம். உங்களுக்கு எப்படி இருக்கு? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இது ஆரம்பிக்குது. இது ரெண்டு வருஷம் ஆச்சு இல்லை, டூ இயர்ஸ் கேப் இருந்தது.
டூ இயர்ஸ் கேப்.
இப்போ ஓகேவா இருக்கா? நீங்க பண்ணிருக்கீங்களா? அது
நான் தீச்சட்டி இல்லை, நான் பால் குடம் தான் எடுத்துக்கிறேன்.
பால் குடம் எடுத்திருக்கீங்க. இந்த வருஷம் எடுக்கல, இந்த வருஷம் சப்போர்ட் பண்றீங்க. ஓகேங்க. இங்கெல்லாம் அலக்கு காவடி ஆட்டம்.
Hi, hi. How are you, sir? How are you?
I'm good.
Hi, uh, uh, how is your feeling?
It's very nice.
Very nice.
Yeah.
How long you been here for?
I've been here since morning.
Since morning. And have you seen this before, or is this the first time here?
No, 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 in my life, man.
How's the crowd? The crowd?
Very nice.
Nice. You don't have.
I wish, I wish I can, I could come here next year.
Oh, you will definitely come here. <laughs> How are you feeling? How's the, how's the security situation?
Good, thank you.
You are okay with the crowd?
Good, good. It's calm. Everything's calm.
Everyone is good.
Yeah.
And have you seen this before?
Yes, I've done it a few times.
Oh, a few times. Do you like it?
Yeah, it's enjoyable.
Ah, oh, thank you. நீங்க எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க இது?
நாங்க ஒரு பதினஞ்சு வருஷமா.
பதினஞ்சு வருஷமா. இது யாரு உங்க ரிலேட்டிவா?
இவர் எந்த ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு வந்திருக்கீங்களா? நீங்க பண்ணிருக்கீங்களா அது?
ஆ இல்ல இல்ல.
இல்ல, இது இது என்ன காவடி ஆட்டம் தானே இது?
ஆ கா.
காவடியா? சூப்பரா இருந்ததா? என்னென்ன சாப்பிட்டீங்க? சாம்பாரா?
இது குலசோறுன்னு சொல்கிறது.
சாம்பார் சார். ஆ ஆ ஆ ஆ ஓகே.
இப்போ எல்லா ரைஸையும் அப்படி போட்டு மிக்ஸ் பண்ணி ரைஸோட சூப்பராக இருக்குது.
என்ன என்ன சோறு சொன்னீங்க?
அது குலசோறுன்னு சொல்லுவாங்க.
குலசோறு. ஓ, சூப்பர் சூப்பர்.
குலசோறு இப்போ எல்லா கறியும் போட்டு மிக்ஸ் பண்ணுறது.
மிக்ஸ் பண்ணியா?
இந்தியா ஸ்டைலில் சொன்ன போனால் சாம்பார் சோறு அதே மாதிரி தான் சூப்பராக இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த பிசிபேலா பாத் மாதிரி. ஆ சூப்பர். ஓகே.
மற்ற சைட்டில் கொடுக்குறாங்க செப்பரேட்டாக கறி எல்லாம் அது எல்லாம் செப்பரேட்டாக கொடுக்குறாங்க.
ஆ ஓகே, சூப்பர். ஓகேங்க. நல்ல கூட்டம் இருக்கு அப்பா. இந்த இவ்வளோ கூட்டம் நான் பார்க்கவே இல்லைங்க.
நல்லா கூட. ஓ, இதை விட கூட வரும்.
சூப்பர்.
கொஞ்சம் பேர் SRILANKA போயிட்டாங்க இந்த டைம் லாஸ்ட் டூ இயர்ஸாக போகல, எல்லாம் கொலிடா போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம், அதிகமாக இருக்கும்.
இல்லாட்டி இதை விட மோராக இருக்கும், அதிகமாக இருக்கு அந்த மாதிரி.
ஆ ஹலோம்மா, எப்படி இருக்க?
ஆமாம் ஆமாம், டியூட்டி சேனல்.
Hello hello.
இந்த அவங்க இதெல்லாம் இந்த லாஸ்ட் டைம் நீங்கள் அந்த ப்ரேயர் ப்ரேயர் வேண்டி இது வந்து யா யா it's recording என்ன ஏ ரெக்கார்டிங் யூடியூப்பில் போடுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். Yeah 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 yeah. Say hello.
ஐயா
What's your name?
My name is Kushania.
Kushania. Okay, and what's your brother's name?
My name is Vikas.
Huh, what's that?
Vikas
Vikas. Okay, and you?
My name is Kashir.
Oh, cashier.
Cashier நாங்களும் அந்த மாதிரி ப்ரேயர் வச்சிருக்கிறோம்.
Oh, nice. Super. Ah, okay, okay.
அப்போ நாங்கள் வந்து எங்களை மாதிரி வச்சு வேண்டியிருக்கீங்க.
Ah, super. Oh, ah, not நல்ல super name.
super, அது நல்ல ரைஸ் என்ன. Okay, thank you
Ah, who? Who is that? That's your uh, Anna.
brother. Brother
எல்லாம் பெரிய பசங்க அவங்களாம். அவங்களாம் கேமராக்கு வரதுக்கே யோசிப்பாங்க.
ஓ
நான் போனேன்னா அடி வாங்கிக்குவேன், அதுக்காக வரல நான்.
வாணி சரிங்கம்மா.
இன்னும் இன்னும் கூட்டம் போயிட்டே இருக்குது. உள்ளார நிழல்லெல்லாம் உட்காந்து மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் அங்கே வர பார்க்கலாம். இங்கேருந்து அப்படியே மெதுவாக திருப்புற பாருங்க, இவ்வளோ கூட்டம் இருக்குது.